நிவமஹம் விஸ்மராமி மத்தம் நயாமீம் பரமா ராமாயணம் சரமசு சத்குருதேவா பிரபன்யாத சமஸ்மேதியா சதமானம் சர்வபூதேभ्यो ஏதம் விரதமம ஸ்ரீவேங்கடமுடையான் விஷயம் அகல்லகல்ல நிறையம் எந்தலர்மேல் மங்கையுரை மார்பா நிகரில் புகழா உலகை முன்னுடையா என்னை ஆள்வானே நிகரில் அமரர் முடினங்கள் விரும்பும் திருவேங்கடம் இல்லாடியேன் உன்னடைக்கு அமர்ந்து புகுந்தேன். குண்டமேந்தி குற்றுமழை காத்தவனன்று ஞாலமளந்த பிரான் பரசன்று திருவேங்கடமாமலை ஒன்றுமே தொழ நம் வினையாவும் ஒழியுமே. பிராட்டி புருஷதாரமான விஷயம் ஸ்ரீ வெங்கடேச தயிதம் ஸ்ரீயம் கடகபாகவத வருஷாத்திரி சரணம் சரணம் ஸ்ரீ ஸ்ரீமத் வதுகுலவார்த்தி பூர்ணசந்திரம் ஸ்ரீமன் நரசிம்ம குருமிரத்னம் ஸ்ரீமன் மகாச்சாரியார் பங்கஜ ராஜவம்சம் வேதாந்த தேசிகம் சரணம் பிரபத்யே. சாதித்தருளாய். ஸ்ரீ சைலேச தயாபாத்திரம் தீபத்யாதி குணார்ணவம் யதீந்திர பிரவணம் வந்தே ரம்ய ஜாமாதரமுனி லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமः அஸ்மதாச்சாரியார் பர்யந்தாः வந்தே குரு பரம்பராம். யோ நித்யம் அச்யுத பஜாம்புஜயுக்மருக்ம வித்யாமோகஸ்தலிதானி திருணாய மேனே அஸ்மத்குரோ பகவதோ ரேமசிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. மாதா பிதா யுவதஸ்ய தனயா விபுதி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலவதேர்வகுலாவிராமம் ஸ்ரீமத்ததங்கரிவலம் பிரணாமி மூர்த்தனः. பூதம் சரசிய மகதாம் வயபட்டநாதாம் ஸ்ரீ பக்திசாகர குலசேகர யோகி வாகனாம் பக்தாங்கிரேணு பரகால் எதிர்ன்ற மிஷ்ணாः பிரணோஸ்மின் குரு நித்யம். குருமுகமனதித்ய பிரகா வேதனாசேஷான் நரவரிவரிகலுப்தம் சுல்கமாதாது சாமக வசுரமரவந்தியம் ரங்கநாதஸ்ய சாட்சாः விஜயவலகுலம் தம் விஷ்ணு சித்தம் நமாமி. மின்னாதடல் முதல் சூழ் வில்லிபுத்தூர் என்றொரு கால் சொன்னார் கயற்கமலம் சூடினோம் முன்னால் கீ அறுத்தான் என்றுரைத்தோம் தீமணில் சேரும் வழி அறுத்தோம் நெஞ்சமே வந்து பாண்டியன் கொண்டாட பட்டபிரான் வந்தான் என்று இந்திய சங்கம் எடுத்தூத வேண்டிய வேதங்களோதி விரண்டு கீயறுத்தான் பாதங்கள் யாமுடையவற்று. ஸ்ரீ பெரியாழ்வார் திருவடிகளே சரணம். மண்டங்குடி என்பர் மாமறையோர் மன்னிய சீர் தொண்டரடிப்பொடி தொன்னகரம் வண்டு தினத்தவயல் தென்னரங்கத்தம்மானை பள்ளி உணர்த்தும் பிரான் உதித்த ஊர். ஸ்ரீ தொண்டரடி பொடியாழ்வார் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணும் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் கொடுத்தால் நட்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாலை சொல்லு.
தட்டு வர
சூடி கொடுத்த சுடற்கொடியே சொல்பாவை பாடியர்ல வல்ல பல்வலையாய் நாடு நீ வேங்கடவர்க்கென்ன விரி எந்த இம்மாற்றம் நான் கடவா வண்ணமே நல்கு. ஸ்ரீ ஆண்டாள் திவ்ய திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீதேவி பூதேவி சமேத கரிவரதராஜ சுவாமி திருக்கோவில் வளாகத்திலே ஸ்ரீ ஆண்டாள் கரிவரதராஜ சுவாமி திருக்கல்யாண மகோத்சவத்திற்கு எழுந்தருளிருக்கும் பக்த கோடிகள் அனைவருக்கும் ஆலயத்தின் நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்று திருக்கல்யாணத்திலே ஆரம்ப நிகழ்ச்சியாக விஸ்வக்சேன ஆராதனம் என்று சொல்லக்கூடிய பூஜையானது தற்பொழுது நடைபெறவுள்ளது. பக்தர்கள் கொஞ்சம் பேசாமல் இருந்து திருக்கல்யாண உற்சவத்தை பொறுமையோடு கண்டுகளித்து நடத்தி அருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் யத்யாய சர்வ விக்ன உபசாந்தயே. யஸ்ய விரதபக்தாத்யம் வாரிசத்தம் விக்னம் நிக்னந்தி சததம் விஸ்வக்சேனம் சமாச்சிரியே. ஓம் பூம் விஸ்வக்சேனாய நமः ஆவாஹயாமி. ஓம் புவ விஸ்வக்சேனாய நமः ஆவாஹயாமி. ஓம் பூர்வஸ்வ விஸ்வக்சேனாய நமः ஆவாஹயாமி. ஓம் ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமः ஆவாஹிதோ பவ ஸ்தாபிதோ பவ சந்நிதோ பவ
உட்காரு, பின்னாடி இருங்களாம் பார்க்கணும்.
நமः ஆசனம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமः ஆர்க்யம் சமர்ப்பயாமி. ஓம் விஸ்வக்சேனாய நமः பாத்யம் சமர்ப்பயாமி. ஓம் விஸ்வக்சேனாய நமः ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமः மதுவர்க்கம் சமர்ப்பயாமி. ஓம் விஸ்வக்சேனாய நமः ஆவரணாதி சமர்ப்பயாமி. ஓம் விஸ்வக்சேனாய நமः திரிசூர்ணம் சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமः புஷ்பார்ச்சனை சமர்ப்பயாமி. ஓம் க்ளீம் சுக்கிரவசமேதாய ஸ்ரீ விஸ்வக்சேன சுவாமி நமः நானாவித பரிமளபத்ரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. ஓம் ஸ்ரீமதே விஸ்வக்சேனாய நமः. ஓம் ஸ்ரீமதே கேசவாய நமः. ஓம் நாராயணாய நமः. ஓம் மாதவாய நமः. ஓம் கோவிந்தாய நமः. ஓம் விஷ்ணவே ஓம் மதுசூதனாய நமः. ஓம் திரிவிக்ரமாய நமः. ஓம் வாமனாய நமः. ஓம் ஸ்ரீதராய நமः. ஓம் ஸ்ரீ கேசவாய நமः. ஓம் பத்மநாபாய நமः. ஓம் தாமோதராய நமः. தூபம் ஆக்ரபயாமி சமர்ப்பயாமி.
தூறல் தான் போடுது.
தூறல் போடுது.
கூட அவங்க சீக்கிரம் பண்ண மாட்டாங்க, அவங்களுக்கு தெரியாது.
என்ன சொல்ல போறாரு?
அங்க ஆண்டாளம்மா எடுக்கிறமா?
धूपम् आग्रपयामि समर्पयामि। ॐ श्रीमते विश्वक्सेनाय नमः। कदलीफलं नैवेद्यं ताम्बूलं समर्पयामि। ॐ प्रणाय स्वाहा। ॐ अवनाय स्वाहा। ॐ येनाय स्वाहा। ॐ शमनाय स्वाहा। ॐ ब्रह्मणे स्वाहा। पाण्यं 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 समर्पयामि। अनन्तकोलाहलं कर्पूरनीराजनं समर्पयामि। ॐ श्रीमते विश्वक्सेनाय नमः। गोविन्दा
கோவிந்தா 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 கோவிந்தா.
தனா, சாந்தி வாங்கும் போதே நீ என்ன பாப்பேன்னு எனக்கு தெரியும். சாந்தி கையில வாங்கும் போதே நீ என்ன பாப்ப. கொண்டா கொண்டா, ரெண்டையும் அப்புறமா வச்சிடலாம். அப்புறமா ரெண்டையும் எடுத்துன்னு போய் அந்த பக்கம் வச்சிடலாம்.
அம்மா. எல்லாரும் மனதால கொஞ்சம் அமைதியாக பிரார்த்தனை பண்ணீங்க. உங்களுடைய குலதெய்வங்கள், முன்னோர்கள், உங்களெல்லாம் பிரார்த்தனை பண்ணீங்கன்னா இவர்கள் முன்னிறுத்தி தான் நீங்க அங்க வந்திருக்கிறீங்க. அதனால கொஞ்ச நேரம் தியானம் பண்ணி கொண்டு, அதாவது ஓம் பூ ஓம் புவ ஓம் சுவ ஓம் மகா ஓம் ஜன ஓம் தவ ஓம் சத்யம் ஓம் தத்ரியோன்யம் அந்த மாதிரி அந்த வரைக்கும் மூச்சு அடக்கி அப்படியே நில்லுங்க. மறுபடியும் அதே மாதிரி ஓம் பூ ஓம் சுவ ஓம் மகா ஓம் ஜன ஓம் தவ ஓம் சத்யம்ன்ற வரைக்கும் மறுபடியும் வெளியே விடுங்க. கொஞ்ச நேரம் யாரும் பேசாம இதை கொஞ்சம் மனதாலே பிரார்த்தனை பண்ணீங்கனாவே இதுதான் காயத்ரி மந்திரம் என்று சொல்லக்கூடிய முக்கியமானது.
மனசை ஒருநிலைப்படுத்தி இந்த திருக்கல்யாண உற்சவம் வெகு சிறப்பாக நடக்க வேண்டும் என்று சொல்லி கின்னர்களும் கருடர்களும் இங்கே சூழ்ந்திருக்கிறாங்க. அந்த கின்னர்கள் கருடர்களுக்கு முன்னாடி நம்ம எப்படி இருக்கணும்? பணிந்து இருக்கணும். அவங்க முன்னாடி நம்ம ஆட்டம் போட்டோம்னா அவங்க நம்மளை அடக்கிடுவாங்க. அதனால பெருமாளுடைய முன்னாடி அவங்களே அமைதியா அவருடைய திருவடியை தொழுந்து வாழ்ந்திருக்கிறாங்க. அதனால கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து கொஞ்சம் பேசாம இருந்து கொஞ்சம் தியானம் பண்ணீங்க. போனெல்லாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணி வச்சுங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் யத்யாய சர்வ விக்ன உபசாந்தயே. யஸ்ய விரத.